அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. ஒரு அரசாங்க நிர்வாகம் நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டு நிர்வாகத்தை பல துறைகளாக பிரிக்கணும். அந்த துறைகளில் உள்ள ஊழியர்கள் ஒழுங்காக வேலை செய்யணும். அவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களாங்கிறத உயர் அதிகாரிகள் கண்காணிக்கணும். ஒழுங்காக வேலை செய்யாதவங்களை கண்டிக்கணும், தேவைப்பட்டால் தண்டிக்கணும். அப்போ தான் அந்த அதிகாரிகளுக்கு பயம் இருக்கும், அந்த நாட்டு நிர்வாகமும் நல்லா இருக்கும், மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் அரசு நிர்வாகத்தை பல துறைகளாக பிரிச்சிருக்காங்க. அரசு ஊழியர்களுடைய வேலை என்ன, அவங்க என்னென்ன வேலை செய்யணும், அதை அவங்க எப்படி செய்யணும், அதை அவங்க ஒழுங்காக செய்யலைன்னா அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிற விதிகளை ஏற்படுத்தி அதை செயல்படுத்துறதுக்குன்னு ஒரு துறையையும் நம்ம தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறைன்னு அதுக்கு பேர். பொதுமக்கள் அரசு துறையில் புகார் கொடுத்தா அந்த புகாரை அரசு அதிகாரிங்க எப்படி கையாளணும், என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறத பற்றி இந்த துறையில் இருந்து தான் அரசாணைகள் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் அரசு ஊழியர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை கொஞ்சம் கூட கண்டுக்காமல் அரசு அதிகாரிகள் தொடர்ந்து அலட்சியமாக தான் இருந்துக்கிட்டு வர்றாங்க. அப்படி இருந்தாலும் அந்த அதிகாரிங்க மேலே நடவடிக்கை ஏதும் இந்த துறையிலிருந்து எடுக்காமல் இருக்கிறதால பொதுமக்கள் பல பேர் அரசு அதிகாரிகள் மேலே வழக்கு தொடுக்க தொடர்ந்து கோர்ட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. சமீபத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சம்பந்தமான வழக்கு ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. அந்த வழக்கில் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்த சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி உயர்நீதிமன்றம் அரசு செயலாளருக்கு உத்தரவு போட்டிருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுமக்கள் அரசு அதிகாரிகள்கிட்ட புகார் கொடுத்தா அந்த புகாரை அரசு அதிகாரிங்க எப்படி கையாளணும், என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறத சொல்லி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையில் இருந்து கடந்த 2/8/2006 அரசாணை எண் 114 வெளியிட்டிருந்தாங்க. அதிகாரிகள் தொடர்ந்து அலட்சியமாக இருந்த காரணத்தால் மறுபடியும் அதே அரசாணையை 12/9/2013 வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அதையும் அரசு அதிகாரிங்க சட்டையே செய்யலை.
இதுக்கு அப்புறமா கடந்த 2014வது வருஷம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த ரிட் Petition வழக்கு எண் 20257 வழங்கப்பட்ட தீர்ப்பில் பொதுமக்கள்கிட்ட இருந்து பெறக்கூடிய குறை களைவு மனுக்கள் மேலே 30 நாளுக்குள்ளே நடவடிக்கை எடுக்கணுன்னும், அந்த 30 நாளுக்குள்ளே நடவடிக்கை எடுக்க முடியலைன்னா கூடுதலாக 15 நாட்கள் வேணும்னும் சம்மந்தப்பட்ட மனுதாரருக்கு அதை எழுத்து மூலமாக தெரிவிக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. அதன் அடிப்படையில் கடந்த 21/9/2015 அரசாணை எண் 99 தமிழ்நாடு அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் வெளியிட்டாங்க. ஒருவேளை மனு மேலே நடவடிக்கை தேவையில்லைன்னு அந்த மனுவை அரசு ஊழியர் நிராகரித்தா அதையும் அந்த மனுதாரருக்கு தெரிவிக்கணும்னு அந்த அரசாணையில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அப்புறமும் அதிகாரிகள் அலட்சியமாக இருந்ததால் மறுபடியும் 21/2/2021 ஒரு அரசாணையை அரசாங்கத்திலேருந்து வெளியிட்டாங்க. ஆனால் இன்னும் அரசு அதிகாரிங்க அலட்சியமாக தான் இருக்காங்க. காரணம், அவங்க மேலே அதிக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எதுவும் எடுக்கிறதே இல்லை. இதுக்கு உதாரணமாக சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்கை பற்றி பார்க்கலாம். நம்ம தமிழக அரசுடைய போக்குவரத்து துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒரு அரசு அதிகாரியுடைய பேர் வி. மோகன்ராஜ். இவர் ஒரு IAS அதிகாரி. இவர் சினிமாவுக்கு ஃபைனான்ஸ் செஞ்சுக்கிட்டு இருந்த முகுந்த் சந்த் போத்ராங்கிறவர்கிட்ட கடந்த 2016வது வருஷத்தில் 10 லட்சம் ரூபா கடன் வாங்கியிருக்காரு. கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக அவர் கொடுத்த செக்கு அக்கௌண்ட்டில் பணம் இல்லாததால் திரும்பி வந்துடுச்சு. இதனால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கடன் கொடுத்த முகுந்த் சந்த் போத்ரா அரசு துறை உயர் அதிகாரிகள்கிட்ட புகார் செஞ்சும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார். வழக்கை போட்ட பிறகு அவர் இறந்ததால் அந்த வழக்கை அவருடைய மகன் ககன் போத்ரா நடத்திக்கிட்டு வந்திருக்காரு. இந்த வழக்கு சமீபத்தில் கனம் நீதிபதி எஸ். சுப்பிரமணியம் அவர்கள் முன்னிலையில் விசாரணை வந்திருக்கு. IAS அதிகாரி மோகன்ராஜ் இந்த மாதிரி பல பேர்கள்கிட்ட கடன் வாங்கி மோசடி செஞ்சிருக்கிறாரு. அவர் மேலே புகார் கொடுத்தாலும் உயர் அதிகாரிங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்படி எடுத்திருந்தால் அவரால் பணியில் இருந்து ஓய்வு அடைஞ்சிருக்க முடியாதுன்னு மனுதாரர் தரப்பில் குற்றம் சுமத்தினாங்க. அப்படியெல்லாம் இல்லை, தலைமைச் செயலாளர் அவர்கள் உத்தரவின்படி மனுதாரர் கொடுத்த புகாரின் மேலே சென்னை குற்றப்பிரிவு காவல்துறையில் இருந்து விசாரணை செஞ்சு அந்த மோகன்ராஜ் மேலே மோசடி வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வாதாடி இருக்கார்.
இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிபதி பொதுமக்களுடைய நலன் கருதி அதிகாரிகள் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்யணும். உரிய ஆதாரங்களோட கொடுக்குற புகார்கள் மேலே அரசு அதிகாரிங்க சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அரசாங்கத்தின் மேலேயும் அரசு அதிகாரிகள் மேலேயும் பொதுமக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை இல்லாமல் போயிடும். பொதுமக்கள் கொடுக்குற புகார்கள் மேலே உரிய நடவடிக்கை எடுக்காமல் அரசு அதிகாரிகள் காலதாமதம் செய்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. பண மோசடியில் ஈடுபட்ட மோகன்ராஜ் மேலே புகார் கொடுத்த காலகட்டத்திலேயே நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் அலட்சியமாக இருந்த அதிகாரிகள் மேலே அரசு தலைமைச் செயலாளர் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. இந்த தீர்ப்பை டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பொதுமக்கள் கொடுக்குற புகார்கள் மேலே நடவடிக்கை எடுக்க அரசு அதிகாரிகளுக்கு வழிகாட்டி அரசாங்கத்திலிருந்து வெளியிட்ட அரசாணைகளை டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்கையும் நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அரசு துறைகளுக்கு அனுப்புகிற புகார் மனுக்களோட இந்த அரசாணைகளுடைய நகலையும் உயர்நீதிமன்ற தீர்ப்போடைய நகலையும் இணைச்சி அனுப்புங்க. உங்கள் புகார் மேலே அரசு அதிகாரிங்க சீக்கிரம் நடவடிக்கை எடுப்பாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.